பார்ட்னர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய்.
நான் saraswathyvijay.
ஸோ இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோமா படிச்சுட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா ரொம்ப படித்து படித்து அவள் வந்து சயின்டிஸ்ட் ஆகணுமா. மூணு வயசு ஆயிடுச்சா, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், பென்னு வேணும், பென்சில் வேணும், அக்கா பேகை துறை, அவள்கிட்ட ஆட்டையை போடுறதுன்னு அவளை உம்பளுத்துக்கிட்டே இருக்கா.
எனக்கு தண்ணி வேணும்.
அவளை ஸ்கூலில் சேர்த்தனால தான் ஒரு முடிவுன்னு நாங்கள் முடிவு பண்ணி ஸ்கூலில் சேர்த்த போகிறோம். அதுக்கான நிறையா ப்ராசஸ்.
எப்போ ஸ்கூல் சேர்த்துங்க?
எப்போ சேர்த்தோம்? அடுத்த வாரத்தில்,
எப்போ அடுத்த வாரம் ஆகும்?
ஒரு வாரத்தில்.
ஒரு வாரத்தியா?
இல்ல, நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப அது ஈஸி ப்ராசஸா இருந்துச்சு. இப்போ வந்து போக போக காம்ப்ளிகேட்டட் ஆயிட்டே இருக்கு.
நிறையா அதெல்லாம் என்ன என்ன ஆச்சு, எந்த ஸ்கூல்லலாம் அவளை விசாரித்தோம், சேர்த்துறோமோ இல்லையான்றதான் இன்றைக்கான வீடியோ.
ஏகப்பட்ட ரூல்ஸ் மாறிடுச்சு.
செம்ம சேட்டையான வீடியோ. படிப்பு பிள்ளை ஆகிட்டா ரோமா. வாங்க வீடியோக்குள்ள.
போலாம்.
போலாம். ம். Hi guys, இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போக போறோம்.
எந்த ஸ்கூலுக்கு
பிகேஜி.
யார் சேர்த்தி விட போறா?
எண்ணி முடியெல்லாம் கலைச்சா அதுக்குள்ள
அழகா போட்டிருக்கிய பூனை கொண்ட. சரி, ஒழுங்கா அழுகாம ஸ்கூலுக்கு போவையா? ரோ
நம்ம தான் அழுவ போறோம் இவெல்லாம் மிஸ் பண்ணி.
ரோமா வந்து ப்ரீகேஜி சேர்த்தி விடு சேர்த்தி விடுன்னு ஒரே ராவடியாக அங்கே பாருங்க உட்காந்து ஹோம்ஒர்க் படிச்சுட்டு இருக்கு. அதனால் வந்து இன்றைக்கி ஸ்கூலில் சேர்த்தலாம், பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு ஸ்கூல் விசாரித்து கொஞ்ச நாளைக்கு அனுப்பிச்சி விடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அது விளையாண்டுட்டு போகுது, வீட்டில் இருந்து அதுக்கு போர் அடிக்குதாமா.
ஆமா, நாங்களும் அங்கேயும் இங்கேயும் வெளில போறதுனால ரொம்ப வீட்டுக்கு
ஸ்கூலுக்கு போகலையா நீ?
நான் போறேன்.
ஆ சரி, ஜாலியாக கிளம்பலாமா?
ஸ்கூல்ல போய் சமத்து பிள்ளையா இருக்கணும், வம்பிழுக்க கூடாது, எல்லாத்தையும் மரியாதையா நடந்துக்கணும், புரியுதா?
கை சூப்பக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது, சரியா?
ஆமா, அங்க போய் வந்து ரீல்ஸ் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்க கூடாது. Understand?
Okay.
Okay. What is your name?
மறந்தாம மறந்தாம.
Ah, my name is Roma இல்ல, my name is V S Sai Prarthana.
My name is
இங்க பார்த்து சொல்லு.
My name is Roma.
அட
அட அம்மா வாமா.
விடுடி.
ரோமா ஸ்கூலுக்கு கிளம்புறனோன்னா செம்ம ஆர்வமாயிருச்சு.
ஏய் போடி.
அதுவே செப்பல்ஸ் போட்டுக்குமா, அதுவே ட்ரெஸ் மாற்றிக்குமா, அதுவே சமத்தா கிளம்பிருமா.
ம்
என்னென்ன பேசுது தெரியுங்களா?
ஆமா,
ஐயையோ, இதை ஒரு நாள் ஃபுல்லாக பேச வச்சா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. ரோமாவுக்கு இவ்வளோ பேச்சு வாய் வந்துருச்சான்னு. குட்டி குழந்தையா இருந்துச்சு, இப்போ பெரிய குழந்தையாயிருச்சு.
ஆரோமா போலாமா? சித்யா ஸ்கூல்லேயே வந்து ரோமா சேர்க்கலான்னு கேட்டோம். பட் அவங்க வந்து அடுத்த வருஷம் தான் ப்ரீகேஜியே போடுவேன்னாங்க.
அதனால் ரெண்டு வருஷம் என்ன பண்ணுவா?
ஆமாம், அதுவும் இல்லாமல் அப்போ நாலு வயசு ஆகிடும் அடுத்த அகாடமிக் ஆரம்பிக்கிறதுக்குள்ள.
நாலரை வயசு ஆயிரும்.
நாலு வயசு தான் ஆகும். மே பர்த்டேவா, ஜூனில் நாலு வயசு கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் ரெண்டரை வயசுலேயே நம்ம ப்ரீகேஜி போடுவோம். ஏன் நாலு வயசில் போடுறாங்க தெரியல. எல்கேஜி தானே போடணும், பட் ஏன்னு தெரியல. அண்ட் நம்ம ஃபாலோவர்ஸ் கூட யாரோ ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க குழந்த வந்து ஒன் இயர் வந்து முன்னாடியே சேர்த்துட்டதாகவும் அண்டு டிசம் லைக் டென்த்து போகிறதுக்கப்போ எயித்து வந்து க திரும்பி இன்னொரு வருஷம் படிக்க வைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் கேள்விப்பட்டோம்.
புரியுற மாதிரி சொல்லு. அதாவது டென்த்து போகிறதுக்குள்ளே எயித்துலேயே திருப்பி ரீட்டைன் பண்ணி செகண்ட் டைம் எயித்து படிக்க வச்சாங்க ஏஜ் ஃபேக்டர்னால.
ம் அதான் நானும் சொன்னேன்.
நீ சொன்னது அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. சரி வா
அதனால வந்து எனக்கும் புரியல இப்போ என்ன ஏஜ் ஃபேக்டர் போகுது, எந்த வயசுல சேர்க்கணும்னு. நான் படிக்கிறப்பலாம் ரெண்டு வயசுல தான் ப்ரீகேஜி போடுவாங்க. அதெல்லாம் தெரியாதனால சரி இப்போ பக்கத்தில் இருக்க ப்ளே ஸ்கூல் சேர்க்குறோம்.
வாங்க போகலாம். இது நான் ஸ்கூலில் சேர்த்த மாட்டேன்னு என்ன விட மாட்டேனுது. ரோமா ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அது மூஞ்சில சந்தோஷத்தை பாருங்கள். எதுக்கு உட்கார வச்சிருக்காங்க? இந்த ஸ்கூல்லேயே சேர்த்துடுங்க. ஆ இந்த ஸ்கூலில் சேர்த்துக்கலாமா?
உங்களோட சேர்ந்தெல்லாம் இருக்கா, பார்த்தோன்னே இதான் அப்படின்ட்டா.
பார்த்தோன்னே இதான் பெஸ்ட்டு, இதுலேயே சேர்த்துங்க, அடுத்த யோசிக்கவே கூடாதுன்றா. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் வந்து கேட்டோம். இங்கே வந்து ப்ரீகேஜி சேர்த்துக்கிறேன்ட்டாங்க. இங்கே எல்கேஜி யூகேஜி இருக்குது. ஆனால் வந்து ஃபீஸ் வந்து fifty four thousand. School start ஆயிடுச்சு, அட்மிஷன் வேணால் போட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ரொம்ப எனக்கு அதிகமாக தெரியுது. ஸோ அதனால் நம்ம வேறு ஸ்கூலில் சேர்த்துவோம். பட் இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நல்லாயிருக்கு, போய் பார்த்துட்டு வந்து முடிவு பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் நேராக காவேரி குளோபல் சீனியர் செகண்டரி ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இங்கே ப்ரீகேஜி அட்மிஷன்ஸ் இருக்கா, ரோமாவை சேர்த்திக்குவாங்களான்னு கேட்க வந்தோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, இங்கே காவேரி குளோபல் ஸ்கூல் வந்தோம். நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கனால என்ன அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ரோமாவும் சரசு உள்ளே போய் என்கொயரி பண்ண போயிருக்காங்க. பட் அது நம்ம வீட்டிலேருந்து இங்கே ரொம்ப தூரம், வரது கொஞ்சம் கஷ்டம்தான். போய் ஃபீஸ் கேட்டு வந்துக்கலாம். சப்போஸ் நம்ம ஓகேன்னா இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ரோமாக்கு ஸ்கூல் ஸ்கூலாக தேடிட்டு இருக்கோம். இதோட அஞ்சு ஸ்கூல் தேடிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரசித்தியா ஞாபகம் தான் வருது. ஏன்னா பிரசித்தியாவை நான் ஸ்கூலில் சேர்த்துறப்ப இதே மாதிரி தான் தேடிட்டு இருந்தேன், ப்ரீகேஜி எல்கேஜின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு வழியாக ஒரு ஸ்கூல் வந்து தில்லை நகர்கிட்ட இருக்குது, கேட்க வந்திருக்கோம். இங்கே ஓகேனா சேர்த்திடலாம். ப்ளே ஸ்கூல் தான், ப்ரீகேஜி ஐடியா இல்லை இப்போதைக்கு. ஏன்னா ப்ரீகேஜி போட்டால் எல்கேஜியில் பிரச்சனைன்னு சொல்கிறதுனால ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்கூலில் கொஞ்ச நாள் விளாட்டும், அதுக்கப்புறம் வந்து ப்ரீகேஜி போட்டுக்கோம். இங்கே வாரோமா, என்ன பண்ணுற? சும்மா சும்மா விளையாடக்கூடாது, அடிச்சு போடுவாங்க. வா வா, மூஞ்செல்லாம் ஆடக்கூடாது ரோமா, ஆடாத ரோமா.
அம்மா
எல்லா ஸ்கூல்லையும் போய் விளையாண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, படிக்க தான் ஸ்கூல் சேர்த்துறேன் உன்னை. ரோமா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டியா? ஆ ஸ்கூல் அடுத்த வருஷம் சேர்ந்துக்கலாம். வேணா கண்ணு, இந்த வருஷம் போய் என்ன கண்ணு பண்ண போகிற?
நான் போவேன்.
கண்ணு இவ்வளோ ஆர்வமாக கண்ணு, இந்த வருஷம் ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ண போகிற? உன்னை எல்கேஜி சேர்த்திக்க மாட்டாங்களாம்.
போவேன்.
நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு வீட்டில், என் கூட விளையாடு, சரியா? சொல்கிறதே கேட்க மாட்டியா? சரி சேர்த்து விட்றேன். போய் அக்காவை நான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரேன், சமத்தாரு.
ஸோ அத்தோ கடையை பார்த்தோன்னே ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏங்க இன்னைக்கு தான் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடை இருந்துச்சு.
நாங்கள் சாப்பிட்டோம் அன்னைக்கு, நானும் அச்சனும் சாப்பிட்டோம்.
அந்த கடையில் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கடையில் இல்லைப்பா, நாங்கள் தெப்ப குளத்துட்ட சாப்பிட்டோம். ஆடி ஷாப்பிங் போனப்போ பிரசித்தி ஆசைப்பட்டான்னு சொல்லி உடனே வாங்கிட்டு வந்தோம்.
ஓகே, அதான் அந்த ஆ அந்த கடையில்
அத்தோ அண்ட் நூடுல்ஸ் ரெண்டையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம் எக்கே காணோம், எக் நூடுல்ஸில் அவங்க முட்டை நூடுல்ஸுன்னு தானே சொன்னாங்க, இது முட்டைக்கோஸ் நூடுல்ஸை கொடுத்துருக்காங்க.
ரெண்டில் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். என்னமோ ஒன்று அப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் கொடுப்பாங்க.
ஏங்க ஒரு முட்டையை கூட காணுங்க.
ஏம்மா ஆல்ரெடி முட்டையை போட்டு அவங்க இது மாதிரி பண்ணிடுவாங்க.
எது மாதிரி உடச்சி தான் ஊற்றுவாங்க, சுத்தமாக முட்டையே இல்லை.
இன்றைக்கி ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. பிரசித்தியா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரப்போ அத்தை வாங்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டே வரப்போ பேக்கெட்டில் இருந்த ஃபோனு குதிச்சு அப்படியே சரைச்சு வந்து ஃபோன் உடஞ்சிருச்சு.
சரிச்சுட்டு எப்படி வந்துச்சு தெரியுங்களா? இங்க கொடுங்க, இப்படி சரிச்சுக்கிட்டே வந்து ரோட்டில்
எப்படி வந்துச்சு? கீழே ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்க, எடுத்து கொடுத்தாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ஃபோனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இதுனா, நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ரெட்மி டென் சியா டென் இல்லை இல்லை அந்த five G first five G phone மறந்து போச்சு. அது வாங்கினேன். அது ஒரு நாலு வாட்டி டெம்பர் கிளாஸ் மாற்றிருப்பேன். அப்புறம் வெறுத்து போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினா போதும், பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஸோ இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கிட்டக்க வந்துச்சு. என்னடா உடையலன்னு பார்த்தேன், உடஞ்சிருச்சு. நீ போய் டெம்பர் கிளாஸ் டிஸ்பிளே மாற்றிட்டு வந்துடுறேன்.
காட்டுங்க, அதோட க பரவச நிலையை பார்க்கலாம். ஆஃப் பண்ணுங்க, அப்பதான் தெரியும்.
டிஸ்பிளே மாற்றிட்டு வந்துடுறேன்.
ம் சூப்பரா இருக்கு.
இப்படியே கூட நான் யூஸ் பண்ண ஒரு மாதம். ஏன் வெளில போகிறப்ப யாராவது பார்த்தா அசிங்கமாக நினைப்பாங்கன்றதுக்காக போய் மாற்ற போகிறேன்.
ம் சீ அப்படின்னு நினைப்பாங்க.
லைக் ஆன் பண்ணுங்க இங்க பாருங்க,
இது என்ன இதுவா எல்லாம் காட்டுங்க காட்டுங்கன்றீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏன் போனை காட்டவா? இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா வச்சிருக்கேன். எனக்கு இந்த போன் ரொம்ப பிடிக்கும்.
இந்த பாய்ஸ் இதில் போடுவாங்கல்ல தக் லைஃப் வாயு வாயு வாய் வாய்.
இங்க பாருங்க.
The next day.
இன்னைக்கு ஆடி நாலாவது வெள்ளி. வருஷ வருஷம் ஆடி மாதம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா வந்து அம்மனுக்கு தேவையானதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க சாமி ரூமு. நாலாவது வெள்ளிக்கிழமை அஞ்சு விளக்கு ஏற்றிருக்காங்க. கீழே வந்து அப்படியே கீழே வந்தால் சமயபுரம் மாரியம்மனை ரெடி பண்ணி வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் தேங்காய், பானாக்கம், கூழ், மோர், இந்த பக்கம் சக்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல், மாவிளக்கு எல்லாமே வச்சு காலையில் கரெக்ட் டைமுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்காங்க சாமி டெக்கரேஷன் பண்ணி.
பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை சாப்பாடுன்னு சொல்லி ரொம்ப கிராண்டாக பண்ணல. ஏன்னா காலையிலே நிறையா பண்ணியிருந்ததுனால மதியானத்துக்கு ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறமேட்டு பீக்கங்காய் சாம்பார், அப்புறம் கொத்தவரங்காய், தயிர், அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுதான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு பிரசித்தியாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தேன், அது அப்புறமே சொல்கிறேன். ஃபோனை நேற்றே ரெடி பண்ணிட்டேன். இப்போ தான் நம்மளை வந்து மனசு நிம்மதியாக இருக்குது. ஆனால் சை இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு.
எவ்வளோ ஆச்சு?
வேஸ்ட்டாக போச்சு, மனசு கேட்கல. இருந்தாலும் ஃபோன் உடஞ்சிருந்தா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் பார்த்தா சங்கடமாக இருக்கும்னு உடனே போய் மாற்றிட்டு வந்துட்டேன். நான் படுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா கடைசி கொஞ்ச நாளாக சிந்தனைகளாக வருது. ஒரு பக்கம் கல், இன்னொரு பக்கம் இன்டீரியர், இதெல்லாம் ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி வச்சு இப்போ ரோமாவை ஸ்கூலில் சேர்த்துறது பெரிய தலைவலியாக இருக்குது. மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் அன்னைக்கு பிறந்திருந்தாலும் தான் எல்கேஜி சேர்த்திக்குவாங்களா அடுத்த வருஷம், இல்லைன்னா அடுத்த வருஷம் ப்ரீகேஜி தான். நான் நாலு பேர்த்த விசாரிச்சிட்டேன். சரி ப்ளே ஸ்கூலில் போகலாமா ப்ரீகேஜியில் போகலாமான்னா ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா வயசாயிடுச்சு இல்லை ப்ரீகேஜி படித்தா கரெக்டாக இருக்கணும். அதை நான் ஃபோனில் பார்த்துட்டு எந்த ஃபீஸ் கம்மியாக இருக்குமா, இல்லை ப்ளே ஸ்கூல் மந்த்லி ஃபீஸில் சேர்த்தலாமா, இயர்லி ஃபீஸில் சேர்த்தலாமா, டேர்ம் ஃபீஸில் சேர்த்தலாமா, இல்லை வீட்டிலே டான்ஸ் ஆட விடலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படியே அப்படியே மீன் வேலை வந்து பார்த்தீங்கன்னா கார்டனிங் வந்துட்டேன். செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து ஒரு நல்ல வேலை. நல்லா செடி பூத்து வளரும்.
ஏ இந்த கம்பு சாஞ்சிருக்கு செல்லம், நேர் பண்ணி விடுங்க.
அப்புறம் சரி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லுவோம். நேரு பண்ணு காந்தி பண்ணுன்னு பண்ணுறேன். பிரசித்தியா ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தா, அதனால் வந்து நேற்று போய் நாங்கள் பச்சரிசி மாவு அரைச்சிட்டு வந்தோம். அதில் வந்து பால் கொழுக்கட்டை போட்டு தரேன்ட்டாங்க. இது பால், அது கொழுக்கட்டை அப்படின்னு நினைக்காதீங்க. பால் வந்து டீக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. கொழுக்கட்டை வந்து எங்கள் அம்மா இப்போ உருட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நேரமே ஆகும்?
Half an hour.
பிரசித்தியாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. வெள்ளம் தானே போட போகிறீங்க?
ஆமாம்.
ஸோ இன்றைக்கி சக்கரை பொங்கல், பால் கொழுக்கட்டை எல்லாம் வெள்ளமாகவே இருக்குது. சாயங்காலம் விளக்கும் ஏற்றியாச்சு.
டிராயிங் பண்ண போறேன். நான் டிராயிங்
நீ டிராயிங் பண்ணுவ, கிராஃப்ட் பண்ணுவ, எதெல்லாம் தேவையில்லையோ எல்லாத்தையும் பண்ணுவ. ஆ
நான் டிராயிங் பண்ணிட்டு அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மம்மி வந்து பால் கொழுக்கட்டை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வழக்கம் போல இந்த வாரத்தோட சீரீஸ் பார்க்க போகிறோம், Heart beat.
என்ன சீரியஸ் பார்க்க போகிறீங்க? வாரம் வாரம் இந்த ஹார்ட் பீட் போட்டாலே உங்களுக்கு ஹார்ட் பீட் வந்து படக் படக்குன்னு ஆயிரும் பார்க்குற வரைக்கும். சரசு நான் வந்தோடனே பிரசித்தியா, பிரசித்தியா வந்தோம் நானும் பார்க்குறாங்க. இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து சாயங்காலமே பார்த்து முடிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக நான் அதை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தேன். இவங்களால தான் நான் கட் ஆயிடுச்சு பார்க்குறது. சரி என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே,
ரோமா எங்கே போகிறீங்க?
நான் டான்ஸ் கடைக்கு போறேன்.
ஸ்நாக்ஸ் கடைக்கா?
அது ஏன் நீ வந்து மெடிசன் சாப்பிட போற மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்ற? கால் வலிக்குதா? சரி வாங்க நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலாம்.
ஸ்நாக்ஸா?
யா
வாங்க பார்க் போலாம்.
நீ பார்க்குன்ற, நீ ஸ்நாக்ஸ்ன்ற.
வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலாம்.
வாங்க பார்க் போலாம்.
வாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட போகலாம்.
வாங்க பார்க் போலாம்.
நீங்க வீட்டுக்குள்ள போங்க. ஆமா,
கஷ்டப்பட்டு மாவை ஊற வச்சு காய வச்சு அரைச்சி ஆசையாக பால் கொழுக்கட்டை செய்யலான்னு பார்த்தா மாவில் ஏதோ பிரச்சனை. ஸோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக இந்த விங்க் ஷாப்புக்கு வந்து பக்கத்தில் ஒரு போர்டில் கோல்டு படம் போட்டிருந்தாங்க. ரோமா அதை பார்த்து நூடுல்ஸ்ன்னு நினச்சிட்டு அப்பா எனக்கு நூடுல்ஸ் வேணும்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்துச்சு. சரசுக்கு ஒரே டெம்ட்டு எப்படா சாப்பிடுவோன்னு ஆர்டர் பண்ணிட்டு நேராக நாங்கள் பானிபூரி ஷாப்புக்கு வந்துட்டோம். கண்டோன்மெண்ட்டில் இருக்கிறது. அங்கே வந்து ஒரு மசாலா பூரியும் பானிபூரியும் ஆர்டர் பண்ணால் ரோமா ஐஸ்கிரீம் கேட்டுச்சு.
மம்மிக்கு வெஜிடேரியன் பானிபூரிலாம் வாங்கி கொடுத்துட்டு என் ஃபேவரட் கடையிலேருந்து ஃபேவரட் விங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
விங்ஸில் வந்து மைனஸ் இருக்கா, மைனஸ் உள்ள விங்ஸ் இருக்கா, அதில் ஊற்றி குழம்பு மாதிரி புரோட்டால பிசைஞ்சு அடிக்கிற மாதிரி சாப்பிட்றேன்.
எனக்கு எது வாங்கினாலும் இவ்வளோ சந்தோஷம் இருக்காது. ஆமாம், எனக்கு ஷவர்மா இதெல்லாம் அது கூட எனக்கு இது எடுத்துக்கோ. எனக்கு ஷவர்மா அதெல்லாம் விட இது ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட கொடுத்தா நீ சாப்பிட மாட்ட.
அதெல்லாம் விட இது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்.
அந்த பச்சை குழந்தைகிட்ட இருந்து திருடி தின்றியே,
இல்லை, அவளுக்கு ஒன்று கொடுத்து தான் நான் வாங்கினேன், என்னோட ஃபேவரட்.
கிரிஞ்சி பண்ணாமல் சாப்பிடு.
நான் கொடுப்பேன் உனக்கும்.
அப்பாக்கு ம்
அங்க பாரு.
ஒரு வழியாக வீக்கெண்ட் வைபுக்கு வந்துட்டோம். வாரம் ஃபுல்லாக ஓடிட்டே இருந்தாலும் இனிமேலும் ஆக்சுவலாக சாட்டர்டே சண்டே ஓடணும். பட் வந்து லேட்டாக கொஞ்சம் எழுந்திரிக்கலாம், ஓகேங்களா? அதுதான் ஒரு பெட்டர் ஆப்ஷன். பட் அப்பயும் இவளுக்கு வந்து பத்து மணிக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது. ஒம்போதரைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக பத்து மணிக்கு அனுப்பிக்கலாம்.
பன்னெண்டு மணிக்கு
பன்னெண்டு மணிக்கு தானா? அப்போனா சந்தோஷம் தான். இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து தூங்கலாம். அண்ட் இன்னைக்கு நைட் டிஃபன் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் செய்ய போகிறேன், ஓகேங்களா?
நூடுல்ஸில் அது பேர்
மேகியா? இதுக்கு பேர் மேகி கிடையாது, இதுக்கு பேர் instant noodles.
டாப் ராமன். Top Ramen Brand பேர்.
அதான் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், பிராண்ட் பேர்லாம் சொல்ல தேவையில்ல. ஸோ அதான் நம்ம செய்ய போகிறோம். ஓகே,
இதெல்லாம் போடுறியா காய்கறிலாம்?
காய்கறி இருக்கான்னு பார்ப்போம், இருந்தால் போடுவோம்.
பாரு.
எனக்கு பிடிக்கும் காய்கறி போட்டு செஞ்சாதான். ஆனால் இருக்காது காய்கறி, எனக்கு தெரியும். இருந்தாலும் செக் பண்ணி பார்க்குறேன். எதுவும் இருக்கிற மாதிரி அறிகுறி இல்லை. எதுவும் இல்லாதனால தான் நம்ம மேகி திங்கிறோம்.
ஆமாம், சரி செஞ்சிரு சீக்கிரம்.
ம் நான் பெரிய தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் இந்த சோயா சங்க்ஸை தேடி கண்டுபிடிச்சேன். அதை தான் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிப்பேன்.
என்ன வெஜிடபிள்ஸுக்கு பதிலையா?
எனக்கு மட்டும்தான், அவங்க யாருக்கும் கிடையாது.
ஏன் இது எப்படி பண்ண போற?
நீங்களா பிடிக்கலன்னு நீங்கள் ஏதாவது புதுசாக செஞ்சா சும்மா இதை ஊற வச்சு லைட்டாக தண்ணியில் கொதிக்க வச்சு ஃப்ரை பண்ணி எனக்கு மட்டும் என் நூடுல்ஸில் மட்டும் போட்டுப்போம்.
நாங்களும் போட்டால் சாப்பிடுவோம், கேட்டுட்டு எல்லாத்துக்கும் போட்டுரு.
கேட்டுட்டு வாங்க போங்க.
நீ போய் கேளு, எனக்கு சொல்ல தெரியாது, போய் கேட்டு வந்து போடு. ஆனால் இதை சீக்கிரம் செய்யறதுக்கு தான் வந்து நூடுல்ஸ் செய்ய சொன்னாங்க எங்கள் அம்மா.
சோயா சங்க்ஸ் போடுவாங்கன்னு
அதில் ஏழு தினசு பண்ணேன்னா எப்படி?
எனக்கு டேஸ்டாக செய்யறது தான் நூடுல்ஸ்.
சரி போய் கேட்டு வந்து செய்ய, நீயே கேளு.
நீங்களே கேட்டாங்க.
எல்லாம் போட சொல்லிட்டாங்க. அதோட ப்ரொசீஜர் என்ன?
எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் ஏதாவது வந்து வேலைத்தனம் பண்ணா புதுசாக ஏதாவது பண்ணா திட்டுவாங்க இவங்களாம், எதுக்கு சிம்பிளா செஞ்சுட்டு போலாம்ல. ஆனா கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்பயும் டிலே ஆகும் வேணாம்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சா செய்யிட்டாங்க.
சரி, என்ன ப்ரொசீஜரு?
ஒன்றும் இல்லை, இப்போ நூடுல்ஸை தனியாக வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி அந்த மீல் மேக்கரெல்லாம் ஊற வச்சு வேக வச்சு ஃப்ரை பண்ணி இது மேலே போட்டுரும், அவ்வளோதான்.
சிக்கன் நூடுல்ஸ் மாதிரி, முட்டை நூடுல்ஸ் மாதிரி. சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். சரசங்க சுட சுட மேகி நூடுல்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. அவள் ரெடி பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். வீட்டில் எல்லாமே ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துருக்காங்க. நாளைக்கு பிரசித்தாக்கு ஆக்சுவலாக ஸ்கூல் இருக்குது. நாங்கள் ஸ்கூலில் பங்க் பண்ண போகிறோம். ஏன்னா twelve thirty to four thirty வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது. ஏதோ ஒரு காம்படிஷனுக்கு வந்து ரிஹர்ஸ் பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் நம்ம நாளைக்கு டான்ஸ் கிளாஸ் போகணும். பிரசித்தாக்கு டுவெல் ஓ கிளாக் வரையும் நல்லா ரெஸ்ட்டு தான். ஸோ நல்லா அவ தூங்குவா. அதனால் நைட்டு விடிய விடிய அவள் டிவி பார்ப்பா. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எப்பயுமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நாங்கள் போகிறோம். ரோமாவே கூடிய சீக்கிரத்தில் ஸ்கூலில் சேர்த்த போகிறோம். இது ஆகஸ்ட் மாதத்தில் சேர்த்த போகிறோமா இல்லைன்னா விஜயதசமியில் சேர்த்த போகிறோன்றதான் கன்ஃபியூஷன். ஸோ அவ்வளோதான். Take care, bye bye, love you all partners. It's me Vijay.
Saraswati Vijay.
Love you all.